Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் ஏற்ற ஒரு சட்னி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சட்னி உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நம்ம வந்து பல பேர் செஞ்சுருப்பாங்க, சில பேருக்கு தெரியாது. தெரியாதவங்களாக இருந்தீங்கன்னா இதை இந்த சட்னியை ப்ரிப்பேர் பண்ணி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். என் சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த பீர்க்கங்காய் சட்னி இந்த பீர்க்கங்காய் சட்னி சப்பாத்திக்கும் இட்லிக்கும் தோசைக்கும் ரொம்பவே பக்காவாக இருக்கும். நம்ம வீட்டில் எப்போதும் செய்கிற சட்னிலேருந்து மாறுபட்டு காய்கறியில் சட்னி செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கால் கிலோலேருந்து ஒரு நானூறு கிராம் இருக்கும் பீர்க்கங்காய் எடுத்திருக்கேன். பீர்க்கங்காய் வாங்கினோன்னா சில சமயம்லாம் வதங்கி போயிடும். அப்போல்லாம் இந்த மாதிரி சட்னியாக நம்ம அரைச்சி எடுத்துட்டோம்னா காயும் வேஸ்ட் ஆகாது, நமக்கு வந்து சட்னி செஞ்ச மாதிரியும் ஆகிடும். இப்போ பூண்டு ஒரு அஞ்சு பல், வெங்காயம் பெரிய வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி நாலு பச்சை மிளகாய், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன். தக்காளி ஒரு தக்காளி, கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு ஒரு அஞ்சு பல் சேர்த்துருக்கேன். இதுக்கு ஃபஸ்ட்டு கடலெண்ணெய் ஊற்றிருக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. கருக விட்டுறாதீங்க. கருக விட்டுனீங்கன்னா சட்னியில் டேஸ்ட்டு மாறி போயிடும். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லா தான் இருக்கும். நான் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். நாலு பச்சை மிளகாய் நல்லா உரப்பானது. இதுக்கு சின்ன வெங்காயம் இருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும். நான் என்கிட்ட இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு இது சேர்த்துக்கோங்க. கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா அந்த பச்சை வாடை போக வெங்காயத்தில் உள்ள அந்த ரா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எந்த சட்னி நீங்கள் அரைக்கும் போதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து அரைச்சி பாருங்களேன், அது உடம்புக்கும் நல்லது. குழந்தைங்க எடுத்து போட்டுட்டு தான் சாப்பிடுவாங்க பல பேர் வீட்டில். இது மாதிரி அரைச்சிட்டோன்னா அந்த சத்து ஃபுல்லாக நம்ம உடம்புல சேர்ந்துடும். இது மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா ஓரளவுக்கு நல்லா அந்த வெங்காயம் வந்து நல்லா கிளாஸி லுக்கு நல்லா வதங்கிடணும். ரொம்ப ப்ரௌனெல்லாம் ஆக வேணாம். அதே சமயம் வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் சட்னி எல்லாம் வந்து ஒரு காலையில் நம்ம அரைச்சோன்னா கூட கொஞ்சம் மத்தியானம் வரைக்கும் கூட கெட்டு போகாது. இப்போ கொஞ்சமாக ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு புளி, ஒரு தக்காளி, பெரிய தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்து செய்கிறப்ப நல்லா வாசமாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கணும். நான் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட்ஸை அப்படியே சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த சட்னி. இப்போ பீர்க்கங்காயை சேர்த்துக்கலாம். பீர்க்கங்காய் தோலோடையே சேர்க்கலாம். நம்ம அந்த நாரை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மேலே அந்த கோடு மாதிரி இருக்கும்ல, அதை மட்டும் எடுத்துகிட்டு தோலோடு சேர்த்துக்கலாம். நான் வாங்கி ரெண்டு நாள் ஆகிப்போச்சு. எப்போதுமே உடனே செஞ்சுடுவேன். அது அப்படியே ரெண்டு நாள் ஆனோன்னா கொஞ்சம் அப்படி சுருங்கின மாதிரி ஆயிடுச்சு. சரின்னு அப்படியே தண்ணியில் ஊற போட்டுட்டு மேலே உள்ள தோலை லைட்டாக செத்திட்டு இந்த மாதிரி சட்னியாக செஞ்சிடலாம் அப்படின்ட்டு நான் செஞ்சுட்டேன். எப்போதும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. சப்போஸ் லைட்டாக வதங்கிடுச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி சட்னியாக செஞ்சுருங்க.
இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. தண்ணியெல்லாம் விட வேண்டாம். நம்ம அந்த காய் வதங்கினதுக்கு தண்ணி விடணுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சிடாதீங்க. ஏற்கனவே பீர்க்கங்காயில் தண்ணி சத்து நிறைஞ்சது தான். பாருங்கள், நம்ம எவ்வளோ போட்டோம், ஒரு பவுல் அளவுக்கு போட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படியே சுருங்கி வந்துட்டு பாருங்கள், அவ்வளோதான் இருக்கும். நீங்கள் ஒரு சட்டி அரிஞ்சு வச்சா கூட அது வந்து துக்குனோண்டா போயிடும். இப்போ ஒரு பத்தை தேங்காவை நான் வந்து ஒன்று ரெண்டு மாதிரி நறுக்கி போட்டிருக்கேன். இதுக்கு தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியாக இருந்து சேர்த்துங்கன்னா அந்த பீர்க்கங்காய்க்கும் அந்த கொத்தமல்லிக்கும் சேர்த்து அரைக்கிறப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அந்த பருபருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கொரகொரப்பாக கொஞ்சம் அந்த ஒன்றும் பாதியமாக வாயில் கொஞ்சம் கடி வர்ற மாதிரி இருக்கணும் அங்கங்க. அந்த மாதிரி இருந்தால் எனக்கு பிடிக்கும். இல்லை உங்களுக்கு நேகாக அரைக்கணுன்னா நீங்கள் நேகாக அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி சட்னிலாம் இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக அரைச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ கடாயில் கடலெண்ணெய் ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு வந்து இந்த கருப்பு உளுத்தம்பருப்பு தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு டீஸ்பூன், இது ஒரு டீஸ்பூன், அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். உளுத்தம்பருப்பும் கடுகும் ஒவ்வொரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வறுபட்டதுக்கு அப்புறமா கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, அவ்வளோதான் தாளிப்பு. இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றாம தான் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும் இதை. இது ஏற்கனவே நம்ம வந்து அந்த இதிலே தண்ணி இருக்கும் பீர்க்கங்காயில், அந்த இதிலே தான் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். மிக்சி ஜாரை கொஞ்சமாக கழுவி ஊற்றி வைங்க. இந்த சட்னி வந்து அப்படியே தொட்டு சாப்பிடக்கூடாது, அள்ளி சாப்பிடணும். அப்போ தான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அந்த நம்ம வந்து இட்லி தோசை இதெல்லாம் வந்து நடுவில் அப்படியே மடித்து இந்த சட்னி உள்ளார ஒரு டீஸ்பூன் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நீங்கள் அது சொல் நீங்கள் சாப்பிட்டா தான் தெரியும், நான் சொன்னால் அந்த அளவுக்கு தெரியாது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த சட்னி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். நம்ம இது வரைக்கும் சாப்பிட்ட சட்னியை விட இந்த சட்னி நல்லா இருக்கேன்னு நீங்கள் பீர்க்கங்காய் வாக்குறப்பெல்லாம் சட்னி அரைக்க கிளம்பிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டான இந்த சட்னியை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பீர்க்கங்காய் சட்னி ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த சத்தான சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.